Hello friends, welcome back to my channel. So இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்கீரப்பா தர்ஹா vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு நான் போயிட்டு வந்து ஒன் இயர் ஆச்சு. ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து கந்தூரி வேறு நடந்துச்சு. அந்த குதிரைலாம் வந்து ஆடும்ல, அதெல்லாம் நடந்துச்சு. நான் லாஸ்ட் இயர் என்னால் வந்து அட்டன் பண்ண முடியல. ஏன்னா வந்து லாஸ்ட் இயர் வந்து என் தம்பி வந்து மறுவீடு அப்போ தான் வந்திருந்தான் கல்யாணம் பண்ணி. ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த ஈவினிங் டைமில் தான் நான் போனாங்க. ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் போனோம். ஸோ லாஸ்ட் டைமும் வந்து அந்த குதிரை ஏறுறது இதெல்லாம் பார்க்க முடியல. சரி ஓகே, இந்த டைம் வந்து இப்போ ரீசெண்டாக அஞ்சாந்தேதி நடந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சைடு நாங்கள் போனப்போ வந்து யாருமே இல்லை. ஆக்சுவலாக ரொம்ப ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. ஸோ நாங்கள் மட்டுமே போயிட்டு வந்தாச்சு. நான் வந்து எதையும் மென்ஷன் பண்ணி சொல்லலை. பட் வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான இடத்துக்கு போகணும் அப்படின்னா வந்து நான் வந்து இந்த இடத்த வந்து நான் சூஸ் பண்ணேன். இப்போ மைண்டு வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். ஸோ ஓகே, இப்போ அவுட்டிங் போகிறதுக்கு எந்த இடமே கிடைக்கல அப்படின்னா வந்து எனக்கு தெரிஞ்சு நம்ம ஊரில் வந்து இந்த மாதிரி வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதோட சரௌண்டிங்ஸ் பிளேஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். தர்காவோட சுற்றி இருக்க பிளேஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப முன்னாடிலாம் வந்து இதுக்கு அந்த ஃப்ரண்ட்டில் நான் போயிட்டு காட்டுறேன். அங்கே வந்து மழை பெஞ்சு தண்ணி நின்றுச்சுன்னா ரொம்ப அழகாக இருக்கும். அந்த வியூ, சன்செட் வியூக்கும் அதுக்கப்புறம் அங்கே தண்ணி நிற்கிறதுக்குமே வந்து ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இந்த சைடு வந்து இப்போது புதுசாக பெயிண்ட் அடித்து இந்த சைடெலாம் அப்கிரேட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த சைடு பார்த்திங்கன்னா சாப்பாடு செய்கிறதுக்காக தனியாக இடம் வந்து வச்சுருக்காங்க. ஷெட்டு போட்டு வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நல்லா இருந்துச்சு. இந்த சைடு இந்த ஈவினிங் டைமில் இந்த மாதிரி நீங்கள் வந்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா வந்து அன்றைக்கி நடந்த ஃபங்க்ஷனுக்கு அப்புறம் அப்படி இருக்குது. ஸோ ரியா ரியாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வந்து வந்திருந்தாங்க. ஸோ வந்து அவங்க ஃபுல்லாகவே வந்து சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்தாங்க. இதுக்கு முன்னாடிலாம் வந்தோம் அப்படின்னா வந்து ரியாவை நான் அந்த சைட்லாம் வந்து அலோவ் பண்ண மாட்டேன். பட் வந்து இப்போ அவள் வந்து என்னை விட ரொம்ப எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு சுற்றி சுற்றி போய்க்கிட்டு விளாண்டுட்டு அந்த ஸ்குவிட் கேம் இருக்குல்ல, அந்த கேம் வந்து அங்கே விளையாடிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த சைடு தான் நான் சொன்னேன்ல, தண்ணி நின்றா நல்லாயிருக்கும் அந்த வியூக்கும் அதுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த சூரியன் வந்து நல்லா இருந்துச்சு ஃபோட்டோ எடுக்க. நான் ட்ரை பண்ணேன், நல்லா ரெட்டிஷாக இருந்துச்சு. பட் வந்து என்னால் கேமராவில் பார்க்கும்போது அந்த ரெட்டிஷ் வந்து எனக்கு தெரியல. ஒயிட் கலரில் தான் வந்து அந்த சன் வந்து இருந்துச்சு. ஸோ இந்த சைட்லாம் பார்த்திங்கன்னா வந்து மாடு நடந்து போயிட்டு, ஈரமண் தானே, ஸோ மாடு நடந்து போயிட்டு அந்த இடம் ஃபுல்லாக வந்து ரொம்ப களிமண் அந்த செத செதன்னு இருந்துச்சு. ஸோ நடக்க முடியல. களிமண்ணுமே வந்து சொல்ல முடியாது, ஒரு மாதிரி சேறு மாதிரி இருக்குன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வந்து இருந்துச்சு. ஸோ நடக்க முடியல. அதுக்கு முன்னால் நல்லா மணலாக இருக்கும், நடக்கிறதுக்கு வந்து சூப்பராக இருக்கும்.
ஸோ லாஸ்ட் டைம் வந்து அந்த அங்கே ரெண்டு மரம் இருக்குல்ல, அங்கே வந்துட்டு லைட்லாம் கட்டிட்டு ஃபோட்டோ எஃபெக்ட்லாம் சூப்பராக இருந்துச்சு. நானும் என்னோடய கசினும் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு அந்த லைட் கிட்ட அந்த மரத்துக்கு பின்னாடிலாம். ஸோ அதுக்கப்புறம் அந்த கொடி வந்து மாற்றி கட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதை வந்து வீடியோ எடுத்துகிட்டு ஸ்லோமோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ கேப்சர் பண்ணிட்டு அதோடு அங்கேருந்து கிளம்பியாச்சு. கொஞ்சம் ஒரு ஒன் ஹவர் கிட்டே இருந்துட்டு தான் கிளம்புனோம். ஸோ மைண்ட் வந்து கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு மைண்ட் பீஸ்ஃபுல்லாக ஆகணும்னா நீங்கள் எங்கே போவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank.